மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்களும் அமர்ந்து பேசி இந்த முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ இந்த இந்த திட்டம் வந்து ஒரு நல்ல திட்டம், கல்வித்துறை வந்து சிறப்பாக செயல்படுதுன்னு அமைச்சர்கள் எல்லாம் வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. அதே சமயத்தில் இது மாதிரி எந்த திட்டங்களை கொண்டு வந்தாலும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு முட்டுக்கட்டை போடுறதே ஒரு சில கட்சிகள் கொண்டு வராங்க, அமைச்சர்கள் இப்படி விமர்சனம் பண்ணுறாங்க.
அதாவது அமைச்சர்கள் கருத்துக்களை வெளியிடுகிறார்கள் என்று சொன்னால் ஒரு அரசு வெளியிடக்கூடிய முடிவுகளுக்கு எதிராக அவர்கள் பேச முடியாது, அது அவருடைய சூழல். ஆனால் ஜனநாயக சக்திகளாக இருக்கக்கூடியவர்கள் இந்த விஷயத்திலே நல்ல கருத்துக்களை அரசும் அமைச்சரும் சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது மக்களுக்கு பாதகமாக இருந்தால் அது ஆரோக்கியமான முறையில் விமர்சித்து ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டும். அதைத்தான் நாங்கள் எல்லாம் செய்கின்றோம். இது ஒரு ஜனநாயக கடமை, மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கின்றோம். நல்ல விஷயங்கள் வரும்போது நம்ம பிளாஸ்டிக் தடறிஞ்சு மனமூந்து எல்லாருமே அதை பாராட்டி வரவேற்றுக்கிட்டு இருக்கோமா இல்லையா? இப்போ முதலமைச்சர் வெளிநாடு சுற்றுப்பயணம் போனாரு, அதை பற்றி நம்மளாம் விமர்சிக்கலையே. ஏன்னா ஒரு முதலமைச்சர் வெளிநாடு போய் அங்குள்ள நிலைமைகளை பார்த்தால்தான் திட்டங்களை கொண்டு வர முடியும். பல மாநில முதலமைச்சர்கள் எல்லாம் செய்கிறாங்க, அதெல்லாம் நல்ல விஷயம் தான் நம்ம சொல்றோம். அதே சமயத்தில் இது போன்ற பாதகமான விஷயங்களை நாம் ஆரோக்கியமாக சுட்டி காட்டுகிறோம். இதுதான் ஜனநாயகம்.
+1 வந்து பொதுத் தேர்வு கொண்டு வந்து நீங்கள் ஒன்றும் சொல்லவே இல்லை, எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை நீங்கள்.
இல்லை, +1 பொதுத் தேர்வுல வந்து அவர்கள் ஒரு நடைமுறை கொண்டு வராங்கன்னா அதை பற்றி ஆய்வு செய்யுங்கன்னு நாங்கள் சொல்றோம். இந்த விஷயத்துல என்னன்னு சொன்னோம்னா, அதாவது 10ஆம் வகுப்பு வரையுமாவது ஒரு மாணவன் மாணவி கல்வியை கடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனா இதுல வந்து ஆபத்து, 5ஆம் வகுப்புலேயே பாதி பேர் ஃபெயில் ஆயிட்டுனா வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவாங்க. பிள்ளைங்களை பெற்றோர்கள் என்ன செய்வாங்க, போதுப்பாடி படிச்சது நீ தேர மாட்டான் அப்படின்னு சொல்லி தாழ்வு மனநிலைக்கு வந்துருவாங்க. 8ஆம் வகுப்புலேயே அந்த அவல நிலை ஏற்படும். நாங்கள் என்ன சொல்றோம்னா, 5ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு சொல்றீங்கல்ல, முதல்ல மாவட்ட வாரியாக கருத்து கேட்பு கூட்டங்களை நடத்துங்க, பொதுமக்கள்கிட்ட கல்வியாளர்கள்ட்ட கருத்து கேட்பு கூட்டத்தை நடத்துங்க, அதன் அடிப்படையில் ஒரு முடிவுக்கு வாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 3 ஆண்டுகளுக்கு வந்து நாங்கள் ஃபெயில் ஆனா கூட நாங்கள் வந்து மாணவர்கள் அடுத்த வகுப்பு போகிறத தடுக்க மாட்டோங்கிறாங்க. அப்போ 3 வருடத்துக்கு பிறகு ஒரு கேள்வி எழுதா இல்லையா? எனவே இந்த விஷயத்தில் இதில் அரசியலுக்கு இடமே இல்லை. இது முழுக்க முழுக்க மனிதாபிமான அடிப்படையிலான பிரச்சனை, சமூக நீதி அடிப்படையிலான பிரச்சனை, நம்முடைய பிள்ளைகள் பேரன் பேத்திகளுடைய நலன் சார்ந்த பிரச்சனை. நாம் என்ன சொல்றோம்னா, நீங்க வந்து அனைவருக்கும் சமமான ஒரு கல்வியை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. கல்வியில வந்து ஒரு சமச்சீர் இருப்பதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் வகுப்பறைகளிலேயே அதே சமச்சீர் வரணுமா இல்லையா? ஆசிரியர்களுடைய தரத்திலேயே சமச்சீர் வரணுமா இல்லையா? பிள்ளைகள் கல்வியை உருவாக்குவதிலே ஒரு சமச்சீர் வரணுமா இல்லையா? மேலை நாடுகள்ல முன்னேறிய நாடுகள்ல இருக்கக்கூடிய சூழல் என்பது வேறு. பல நாடுகள்ல நகர்ப்புறங்கள் தான் அதிகமா இருக்கு, கிராமப்புறங்கள் குறைவு. ஆனா நம்முடைய நாட்டுல 80% 90% கிராமப்புறங்கள். எனவே இந்தியாவை மேலை நாடுகளோடும் மற்ற நாடுகளோடும் நீங்க சமப்படுத்தி பார்க்க முடியாது. நம்ம நாட்டுக்கு உள்ள சூழ்நிலையை தான் நம்ம வந்து பொருத்தி பார்க்கணும். அதே சமயத்தில் மேலை நாடுகளையும் வளர்ந்த நாடுகள்லையும் நமக்கு நம்முடைய கிராமிய சூழலுக்கு ஒத்து வரக்கூடிய நல்ல திட்டங்களை அதை உருவாக்குறதுல தப்பில்லை. ஆனால் நாங்கள் சொல்லக்கூடிய கோரிக்கை என்னன்னா, கருத்து கேட்பு கூட்டங்களை நடத்த வேண்டும். அடுத்ததாக 5ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்புக்கான அந்த பொதுத் தேர்வை ரத்து செய்துவிட்டு, மாறாக ஆசிரியர்கள் முழுமையாக ஆசிரியர் பணியை மட்டுமே செய்யக்கூடிய வகையிலே உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும். பிள்ளைகளுக்கான செயல்வழி கல்வியை ஊக்குவிப்பதற்கான திட்டங்களை வடிவமைக்க வேண்டும். அதே போன்று வகுப்பறைகளை சமப்படுத்த வேண்டும். கிராமப்புறங்களில் உள்ள ஒரு வகுப்பறையும் நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய வகுப்பறையும் ஒரே மாதிரியான அளவில் இருக்கும்.
ஸ்மார்ட் வகுப்புகளாக மாற்ற போறாங்க எல்லா வகையிலும். இது போன்ற முற்போக்கு திட்டங்களை செய்ய வேண்டும் தமிழக அரசை நாங்கள் மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.